Hello everyone, I am Prem Kumar, Tamil faculty, NammaVetri I A S Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்ல ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதாவது குரூப் டூ ஆகட்டும், குரூப் டூ ஏ ஆகட்டும், இல்லை குரூப் ஃபோர் ஆகட்டும், எந்த எக்ஸாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் தமிழ்ல எண்பத்தி அஞ்சு கொஸ்டின்ஸ் இலக்கணம் கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னு கன்ஃபார்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் அந்த போர்ஷன்ல எத்தனை கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சிலபஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த கேள்விகள் அப்படியே இந்த வருஷம் நடந்த எல்லா எக்ஸாம்லையும் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ஸோ இந்த வருஷம் நம்ம group two, two A plus group four எழுதுனவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மூணு எக்ஸாம்லையும் ரெகுலரா இந்த மூணு எக்ஸாம் தவிர்த்து ஒவ்வொரு வருஷமும் கேட்கக்கூடிய தமிழ் கேள்வித்தாள்ல ஒருமை பன்மை இந்த டாபிக்ல எப்பயுமே ஒரு கேள்வி அல்லது இரண்டு கேள்வி கண்டிப்பா இடம்பெறும். ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஆனா இருந்தாலும் மோஸ்ட் கொஞ்சம் ட்ரிக்கியா கேட்பாங்க. ஆனா இருந்தாலும் இந்த கிளாஸை நீங்க ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா எவ்வளோ ட்ரிக்கியா இந்த டாபிக்ல கேட்டா, ஒருமை பன்மை டாபிக்ல கேட்டாலும் நீங்க ஈஸியா அட்டன் பண்ற அளவுக்கு நாம இப்போ பாத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஒருமை பன்மையில ஒன்றும் இல்லை. இப்போ இங்கிலீஷ்ல வந்து நீங்க சொல்லுவீங்க சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதைத்தான் நம்ம தமிழ்ல வந்து ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லுவோம். சிங்குலர்னா என்ன சொல்லுவோம்? ஆஹ் ஒண்ணு, அதைத்தான் சிங்குலர்னு சொல்லுவோம். ப்ளூரல்னா பல வந்து பல வந்து சேர்ந்து இருக்கிறத ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் சிங்குலர் அப்படிங்கிறது ஒருமை அப்படின்னும், ப்ளூரல் அப்படிங்கிறத பன்மை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஒருமை பன்மை. இங்கிலீஷ்ல பாக்குறவங்களுக்கு புதுசா இருக்கலாம். அந்த சிங்குலர் ப்ளூரல் அப்படிங்கிறத தான் தமிழ்ல ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு ஒரு சின்ன டேபிள் டேபிள் இருக்கு. நம்ம ஸ்கூல் புக்ல பாத்தீங்க அப்படின்னா சமச்சீர் புக்ல இந்த டேபிளர் காலம் அப்படியே இருக்கும். இந்த டேபிளர் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த சிங்குலர் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன விதி யூஸ் பண்ணணும், இல்ல ப்ளூரல் வந்ததுன்னா அதுக்கு என்ன விதி விதி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதாவது ஒருமையில இருந்தா அதுக்கு என்ன விதி, பன்மையில இருந்தா அதுக்கு என்ன விதி அப்படிங்கிறது தான் கேள்வியிலையும் இடம்பெறும், நம்ம புத்தகத்திலையும் இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த டேபிளை பத்தி நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம் அப்படின்னா இனி வரக்கூடிய எல்லா குரூப் டூ எக்ஸாம் ஆகட்டும், குரூப் டூ ஏ ஆகட்டும், இல்ல குரூப் ஃபோர் ஆகட்டும், எல்லாத்துலயுமே ஈஸியா இந்த டாபிக்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்தையுமே உங்களால அழகா போட முடியும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ் புதுசா பாக்குறவங்களுக்கு அது இந்த வார்த்தைகள் எல்லாம் புதுசா தெரியும். அதாவது சிங்குலர் ப்ளூரல்ல தன்மை அப்படிங்கிறது அது ஒருமை அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது நான் மட்டும் இருக்கேன் அப்படின்னா தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நான் மட்டும் என்பது தன்மை. இதுல முன்னிலை அப்படிங்கிறது நான் இருக்கேன், என்னோட சேர்ந்து நீங்க ஒருத்தர் இருக்கீங்க. அதாவது இப்போ நான் இருக்கேன், என்னோட சேர்ந்து என் நண்பர் பக்கத்துல இருக்காரு அப்படின்னா நான் என் நண்பரை பத்தி கை நீட்டி என் நண்பர்கிட்ட பேசுனேன் அப்படின்னா அதுதான் முன்னிலை. என் நண்பரை முன்னிலைப்படுத்தி சொல்வதுதான் முன்னிலை அப்படின்னு சொல்லுவோம். இதே படர்க்கை அப்படின்னா நான் என் நண்பர் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா ஒரு நபரை பத்தி பேசுறோம் அப்படின்னா அதைத்தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன், தன்மை அப்படிங்கிறது நான் ஒருத்த மட்டும் இருக்கேன். முன்னிலை அப்படிங்கிறது நானும் என் நண்பரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், அதுதான் முன்னிலைன்னு சொல்லுவோம். படர்க்கை அப்படின்னா நான் என்னோட நண்பர் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா ஒரு ஆளை பத்தி பேசுறோம், அதைத்தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுல பாருங்க, தன்மை தன்மைங்கிறது ஒண்ணு, முன்னிலை அப்படிங்கிறது நான் அது கூட சேர்ந்து என்னுடைய நண்பர் இருக்காரு. படர்க்கை அப்படிங்கிறது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா ஒரு ஆளை பத்தி பேசுறோம், இதுதான் படர்க்கை. ஸோ இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை வந்து இது மூணு தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது இது ஒருமை பன்மையினுடைய வகைகள் தான். சரிங்களா? அதாவது எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், ஒரு கேள்வி இருக்கும், இடம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். மேக்சிமம் அகாடமியோடைய கொஸ்டின் பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, இடம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு. ஸோ இடம் வந்து மூன்று வகைப்படும். இடம்னா அந்த பிளேஸ் கிடையாது. ஸோ அந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறத தான் இடம் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. ஸோ இடம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். அது வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒருமை பன்மையில தன்மையை பத்தி பார்க்கிறோம். இப்போ தன்மையில இப்போ நான் இந்த தன்மையில நான் மட்டும்தான் இருக்கேன். இந்த நான் ஒருமையில நான் என்னை பத்தி என்கிட்ட வந்து யாரோ ஒருத்தர் கேட்கறாங்க. இப்போ நான் தனியா உட்காந்துருக்கேன் ஒரு ரூம்குள்ள. அந்த ரூம்ல இருக்கும் பொழுது ஒருத்தர் புதுசா ஒருத்தர் என்டர் ஆகுறாரு. ஆஹ் அவர் வந்து என்கிட்ட கேட்கிறாரு, அந்த விஷயத்தை செய்தது நீங்களா, அந்த அந்த காரியத்தை செய்தது நீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இல்ல நான் செய்யல, இல்ல நான் இல்ல அப்படின்னு சொல்லுவேன். தமிழ்ல என்னைக்குமே இல்ல அப்படிங்கிற இல்லை அப்படிங்கிற வார்த்தை என்னைக்குமே பயன்படுத்தவே கூடாது. நம்ம அன்றாடம் பேச்சு வழக்குல இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலும் சுத்த இலக்கண இலக்கண முறைப்படி இல்லை அப்படிங்கிற வார்த்தை தமிழ்ல நம்ம சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்த நீங்க செய்தீர்களா அப்படின்னு நாம நம்ம ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட கேட்கிறாரு அப்படின்னா நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதற்கு பதிலா நான் அல்லேன் அப்படிதான் சொல்லணும். இதுதான் இலக்கண முறைப்படி இல்லைங்கிற வார்த்தைக்கு பதிலா அல்லேன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் நம்ம உபயோகிக்கணும். அதுதான் தமிழ். சரிங்களா? இப்போ தன்மையில நான் ஒருத்த மட்டும் இருக்கேன், தனியா ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் பொழுது, அதாவது ஒருத்த மட்டும் அப்படின்னு சொன்னா அதுதான் ஒருமைன்னு சொல்றேன். தன்மையில ஒரே ரூம்ல ஒரு நான் ஒருத்த மட்டும் தனியா உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல நான் அல்லேன் அப்படிதான் சொல்லணும். இதுவே தன்மையில பன்மை, நானும் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் ஒரு நாலு பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருக்கோம். அந்த நாலு பேர் உட்கார்ந்துருக்கிற இடத்துல ஆஹ் ஒருத்தர் அதே கேள்வியை உள்ள அதே நண்பர் உள்ள வந்துட்டு நீங்கெல்லாம் நான் எங்க நாலு பேரையும் பார்த்துட்டு நீங்க எல்லாம் இதை செய்தீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? இல்லையே நாங்க செய்யல அப்படின்னு சொல்லுவோம், நாங்க இல்ல அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த இடத்துல அந்த இடத்துலயும் இல்லைங்கிற வார்த்தையை நம்ம என்னைக்குமே உபயோகிக்க கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லுவோம்?
நாம் அல்லோம் அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? இல்லைன்னா நாங்கள் அல்லோம் அப்படி சொல்லலாம். நாலு பேர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல புதுசா ஒருத்தர் உள்ள வராரு, அவர் நம்மளை பார்த்து கேட்கிறாரு, இந்த விஷயத்தை இந்த இந்த காரியத்தை நீங்கள்லாம் செய்தீர்களா அப்படின்னு செய்ய கேட்கும் பொழுது நாங்க என்ன சொல்லணும்? நாங்க இல்லை, நாங்க செய்யலையே அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். ஆனா நாங்க இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இலக்கண முறைப்படி உப உபயோகிக்க கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லணும்? நாம் அல்லோம் அப்படி சொல்லணும், இல்ல நாங்கள் அல்லோம் அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? இதுதான் தன்மை. இப்போ முன்னிலை அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? முன்னிலையில நான் இருக்கேன், என் கூட சேர்ந்து ஒரு நண்பர் இருக்கார். நான் என் நண்பரை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி சொல்லுவேன் அப்படின்னா அதுதான் முன்னிலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ முன்னிலையில ஒருமை. ஆஹ் ரூம்ல வந்துட்டு ஆஹ் என் ஃப்ரெண்ட் உட்காந்துருக்காரு. அப்போ நான் ரூமுக்கு வரேன். ரூம்ல கதவு திறந்து உள்ள வரும்போது என் நண்பரை பார்த்து நான் கேட்கிறேன். அவர் தனியா உள்ள உட்காந்துருக்கும் பொழுது, நண்பா இதை செய்தது நீ அல்ல தானே, நீ இல்லை தானே அப்படின்னு நான் கேட்கிறேன். அந்த மாதிரி கேட்கும் பொழுது நீ அல்லை அப்படின்னு தான் நான் கேட்கணும். நீ இல்லையா அப்படின்னு நான் கேட்கறது நீ அல்லை அப்படின்னு தான் கேட்பேன். ஸோ அதுதான் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை என்னைக்குமே உபயோகிக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு பதிலா முன்னிலையில ஒருமையா இருந்தாரு அப்படின்னா அந்த இடத்துல நீ அல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் கேட்கணும். ஸோ இந்த டேபிள் டேபிள் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். ஆனா நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸை பார்ப்போம், எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸை பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி கேட்ட பிஒய்க்யூல வந்து எப்படி எப்படிலாம் ஒருமை பன்மையில கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம பிஒய்க்யூ சால்வ் பண்ணும்போது ஆஹ் இப்போ இவ்வளோதான் இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வரும். ஸோ ஒருமை பன்மையில இந்த டேபிள் மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். ஆனா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. லாஸ்ட் குரூப் டூலெல்லாம் ரெண்டு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின்ங்கிறது கம்மியா இருந்தது. இது இதே டாபிக்ல ஒருமை பன்மையில மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் நிறைய கேள்விகள் வந்தது. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இந்த டேபிள் மட்டும் படிச்சாலே போதும், எப்படி கேட்டாலும் உங்களால ஈஸியா போட முடியும். சரிங்களா? இப்போ முன்னிலையில மறுபடியும் சொல்றேன், முன்னிலையில நான் இருக்கேன், என் நண்பர் இருக்காரு அப்படின்னா நண்பர் உள்ள இருக்கும் பொழுது தனியா ரூம் கதவை திறந்து நான் என் நண்பர்கிட்ட கேட்கிறேன், நண்பா இதை செய்தது நீ இல்லையா அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ நான் என்ன சொல்லுவேன், நீ இல்லை அப்படிங்கிறத நீ அல்லை அப்படிதான் கேட்கணும். சரிங்களா? இப்போ என் நண்பர் இருக்காரு, என் நண்பர் கூட பல நண்பர்கள் சேர்ந்து இருக்காங்க, ஒரு நாலஞ்சு பேர் ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ நான் உள்ள வரேன். அப்போ நான் உள்ள வந்து என் நண்பர்கள் நாலு பேரையும் பார்த்து நான் கேட்கும் பொழுது என்னன்னு கேட்பேன், அதைத்தான் பன்மைன்னு சொல்லுவோம். தனியா ரூம்குள்ள என் நண்பர் மட்டும் உட்கார்ந்து இருந்தாருன்னா முன்னிலை ஒருமை, என் நண்பர் கூட சேர்ந்து பலர் இருந்தாங்க அப்படின்னா அதுதான் முன்னிலை பன்மையில வரும். சரிங்களா? சோ பன்மையா இருக்கும் பொழுது நீவிர் அல்லீர் அப்படின்னு கேட்கணும். இதுல நீவிர் அப்படின்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நீங்கள் அப்படிங்கிறதா நீங்கள் செய்தீர்களா அப்படின்னு கேட்கறது தான் நீவிர் அல்லீர் அப்படின்னு சொல்லணும். இலக்கண முறைப்படி இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நாம உபயோகிக்க கூடாது. அதே மாதிரி நீவிர் அப்படின்னு தான் நம்ம உபயோகிக்கணும். சரிங்களா? இப்போ ஒருத்தர் மட்டும் இருந்தாரு அப்படின்னா நீ செய்தியா அப்படின்னு கேட்கறதுக்கு நீ அல்லைன்னு கேட்கிறேன். இதே என் நண்பர் கூட அஞ்சாறு பேர் சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா நான் கதவை திறந்து அஞ்சு அஞ்சு அந்த அஞ்சு பேரையும் நான் பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். எப்படின்னா நீங்கெல்லாம் செய்தீர்களா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நீவிர் அல்லீர் அப்படிதான் நான் கேட்கணும். சரியா? சோ இதுதான் முன்னிலையில ஒருமை பன்மை. சரிங்களா? இப்போ படர்க்கை. இப்போ படர்க்கைனா என்ன? நான் இருக்கேன், என் நண்பர் இருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஆளை பத்தி பேசுறேன், அதைத்தான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாருங்க, படர்க்கையில ஐந்து வகைப்படுங்க. படர்க்கையில ஐந்து வகைப்படும். இதுதான் பால் வகைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுல மொத்தம் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இடம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கறது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் செஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னேன். இடம் வந்து மூன்று வகைப்படும். அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லி மூணு வகையா சொன்னோம். அதே மாதிரி பால் எத்தனை வகைப்படும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. பால் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பால் வந்து ஐந்து வகைப்படும். அது என்ன அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி ஐந்து வகையா பால் வகைகளை பிரிக்கலாம். இது வந்து பிஒய்க்யூ தான். இடம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது நிறைய வாட்டி எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ல வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ பிசி கொஸ்டின் எழுதுனவங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. குரூப் ஃபோர் எழுதுனவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த வகைகள் எத்தனை அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய வாட்டி இடம்பெறும். வினா வகைகள் எத்தனை, விடை வகைகள் எத்தனை, அப்புறம் அந்த திணை வகை எத்தனை, பால் வகை எத்தனை, இடம் வகைகள் எத்தனை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் மோஸ்ட்லி ஃப்ரீக்வெண்டா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி எப்படி தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூணையும் இட வகைகள் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி பால் அப்படின்னா ஐந்து வகைப்படும். ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஐந்து வகையான பால். சரிங்களா? இப்போ படர்க்கையில நான் இருக்கேன், என் நண்பர் இருக்காரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ இருக்கக்கூடிய வேற ஒரு நபரை பத்தி நாங்க பேசுறோம் அப்படின்னா அதுதான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்னு சொல்லிடுறேன். தன்மை அப்படின்னா நான் மட்டும்தான் இருக்கேன். முன்னிலை அப்படின்னா என் கூட சேர்ந்து என் நண்பர் இருக்காரு, அவருக்கு அவரை கை நீட்டி அவரை பத்தி நான் பேசும் பொழுது அதுதான் முன்னிலைன்னு சொல்லுவோம். படர்க்கை அப்படின்னா நானும் இருக்கேன், என் நண்பரும் இருக்காரு, என் நண்பரோட சேர்ந்து நாங்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மூணாவது நபரை பத்தி பேசுறதுதான் படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் என்ன சொல்றேன், என் நண்பர் பக்கத்துல இருக்காரு, இல்ல நீங்களே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து யாரோ ஒருத்தரை பத்தி பேசுறோம். ஆஹ் நான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், மச்சான் ஆஹ் இந்த விஷயத்தை செய்தது அவனா இருப்பானா அப்படின்னு சொல்லி மூணாவதா ஒரு நபரை பத்தி பேசுறேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? அவன் செய்திருந்தாங்கன்னா ஆமா அவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லுவீங்க. இதே அவன் செய்யலைன்னு என்ன சொல்லியிருப்பீங்க? இல்ல அவன் இல்ல, அவன் செய்யல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா அந்த இல்ல அவன் இல்ல அப்படிங்கிற வார்த்தையில நான் என்ன முன்னாடியே சொன்னேன், இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நாம உபயோகிக்கவே கூடாது. அதுக்கு நாம என்ன சொல்லணும்? அவன் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அவன் அல்லன் அப்படிதான் சொல்லணும். இதுதான் இலக்கண முறை.
படற்கையில இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கும் பொழுது அவன் செய்திருப்பானா அப்படின்னு நான் கேட்கிறேன். அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லுவீங்க? அவன் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவன் அல்லன் அப்படிதான் சொல்லணும். இதுவே ஆண் பாலா இருந்தா மட்டும்தான் அவன் அல்லன் அப்படின்னு சொல்லணும். இப்போ நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நான் நண்பா இதை செய் இந்த விஷயத்தை செய்தது அந்த பெண்ணா இருக்குமோ அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல அவ இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த பொண்ணு கிடையாது அப்படின்றத அவள் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னா, பெண் பாலா இருந்தா அவள் அல்லல் அப்படிதான் சொல்லணும். எப்படி ஒரு ஆணா இருந்துச்சுன்னா அவன் அல்லன், அவன் செய்யல அப்படிங்கறத அவன் அல்லன் அப்படின்னு சொல்றோமோ, அதே ஒரு பெண் பாலா இருந்தாங்க, ஒரு பெண்ணா இருந்தாங்க அப்படின்னா அவள் அல்லல் அப்படிதான் சொல்லணும். இதுதான் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். அல்லன் அப்படின்னா ஆணுக்கு வரும், அல்லல் அப்படின்னா பெண்ணுக்கு வரும். சரிங்களா? சோ அடுத்தது பாத்தீங்கன்னா பலர்பால். இந்த பலர்பால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எப்படி ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிறத பார்த்தோமோ, பலர்பால் அப்படிங்கிறது ஆண்னா என்ன சொல்லுவோம்? ஒருத்தர், ஒரு ஒரு ஆண். இதே பெண்பால் அப்படின்னா ஒரு பெண். இதே பலர்பால் அப்படின்னா அது ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். பலர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? ப்ளூரல், அதாவது நிறைய பேர் இருக்கிறவங்கல்ல, அங்க பலர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதைத்தான் பலர்பால் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் இருக்காங்க, அதை பலர்பால் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் உட்காந்துருக்காங்க. இப்போ ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் ஒரு பல பல பேர் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு உம் சொல்றோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி தன்மையில என்னன்னு சொன்னோம்? தன்மையில பலர் இருந்தாங்க அப்படின்னா நாம் அல்லோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுல ஆஹ் இப்போ நீங்க உங்க நண்பர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது அது அந்த பலர் வந்து ஒரு ஆணா இருக்கலாம், இல்ல ஒரு பெண்ணா இருக்கலாம். அவங்கள பத்தி பேசுறீங்க அப்படின்னா ஆஹ் நான் கேட்கிறேன், ஒருவேளை அவரா இருப்பாரோ, அந்த அவர் வந்து ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், ஒருவேளை அவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஏன்னா நீங்க என் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துருக்கோம். அந்த மூணாவது நபர் எங்கேயோ இருக்காரு. மச்சான் இந்த இந்த வேலையை செஞ்சது ஒருவேளை அவரா இருக்குமோ அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆஹ் அவர் இல்ல, அவர் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். இதே ஆணா இருந்தா அவனா இருக்குமோ அப்படின்னு நான் கேட்டா அவன் அல்லன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஒருவேளை அவளா இருக்குமோன்னு ஒரு பெண்ணை பத்தி கேட்டா அவள் அல்லல் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இதுவே ஆணாகவும் இல்லாம பெண்ணாகவும் இல்லாம, ஒருவேளை ஆணாகவும் இருக்கலாம் இல்ல பெண்ணாகவும் இருக்கலாம். ஒரு அது அந்த அவர் அப்படிங்கிற வார்த்தை யாரை வேணா மீன் பண்ணலாம். அந்த அவர் அப்படிங்கிற வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணும்பொழுது நீங்க கொடுக்கக்கூடிய பதில் எப்படி இருக்கும்? அவர் செய்திருப்பாரா அப்படின்னு கேட்டா நீங்க சேம் அவர் செய்திருக்க மாட்டாரு, இல்ல அவர் இல்லை அப்படிதான் சொல்லியிருப்பீங்க. சோ அந்த அவர் அப்படிங்கிற வார்த்தை பலர்பால்ல வரும். அந்த அவர் அப்படிங்கிற வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணினேன் அப்படின்னா அவர் ஆஹ் அவர் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அவர் அல்லர் அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? எப்படி ஒரு ஆண் ஆண் அதாவது அவன் செய்திருப்பானோ அப்படின்னு கேட்டா அவன் அல்லன் அப்படின்னு சொல்லுவீங்க. அவள் செய்திருப்பாளா அப்படின்னு கேட்டா அவள் அல்லல் அப்படின்னு சொல்லுவீங்க. இதே அவர் அப்படின்னு நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த அவர் அப்படிங்கிறதுக்கு அவர் அல்லன் அல்லல்லாம் வரக்கூடாது, அவர் அல்லல் அல்லர் அப்படிதான் வரும். ஸோ இதுதான் பலர்பால் அப்படிங்கிறத சொல்லுவோம்.
ஸோ மறுபடியும் சொல்லிடுறேன். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையில நான் மட்டும் இருக்கேன், முன்னிலையில நானும் நீங்களும் சேர்ந்து இருக்கோம், படர்க்கையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஆளை பத்தி பேசுறோம் அப்படின்னா அதுதான் படர்க்கை. சரிங்களா? இப்போ தன்மையில நான் மட்டும் தனியா ஒரு ரூம்ல இருக்கேன், ஒருமையில இருக்கேன். அப்போ என் நண்பர் வந்து இதை செய்தது நீயான்னு கேட்டா நான் அல்லேன் அப்படி சொல்லுவேன். இதுவே தன்மையில நான் மட்டும் இருக்கேன், என் கூட சேர்ந்து என் நண்பர்களும் இருக்காங்க, பன்மையா இருக்காங்க. அந்த இடத்துல ஒருத்தன் வந்து நீங்கெல்லாம் செய்தீர்களா அப்படின்னு கேட்டா நாங்கள் அல்லோம், நாம் அல்லோம் அப்படிதான் நம்ம சொல்றோம். சரிங்களா? இதுதான் தன்மை. அடுத்தது முன்னிலையில நான் நான் இருக்கேன், என் கூட சேர்ந்து என் நண்பர், அதாவது நீங்க இருக்கீங்க, ஒருத்தர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் வந்து ஒருமையில இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கோம். நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், மச்சான் இதை செய்தது நீ இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது நீ அல்லை அப்படிதான் நான் கேட்கணும். இதே பன் முன்னிலையில பன்மையா இருந்ததுன்னா இப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு இருக்கும் பொழுது முன்னிலைன்னா என்ன? முன்னிலைப்படுத்தி, அதாவது கை நீட்டி ஒரு ஒரு பொருளையோ இல்லை ஒரு ஒரு நபரையோ முன்னிலைப்படுத்தி சொல்றோம்ல, நீ தானடா செஞ்ச அப்படின்னு முன்னிலைப்படுத்துவோம்ல, அதுக்கு பேர் தான் முன்னிலை. ஆஹ் உங்க நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்களும் உட்காந்துருக்கீங்க, உட்காந்துருக்கும் பொழுது நான் உள்ள வந்து இதெல்லாம் செய்தது நீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நீவிர் அல்லீர் அப்படிதான் கேட்கணும். இதுதான் முன்னிலையில வரும். அடுத்தது படர்க்கை. படர்க்கையில ஆஹ் ஐந்து வகையான பால் உண்டு. அது என்னன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படி சொல்லுவோம். இதுல ஆண் பால் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தனை பத்தி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தனை பத்தி பேசுறோம். என்னன்னு சொல்லுவோம், ஆஹ் ஒருவேளை அவன் செஞ்சிருப்பானோ அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு நான் அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, அவன் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதை வந்து இலக்கண முறைப்படி அவன் இல்லை அப்படிங்கிறது அவன் அல்லன் அப்படிதான் சொல்லணும். இதுவே அவளா இருந்ததுன்னா, ஒரு பெண் பாலா இருந்ததுன்னா அவள் அல்லல் அப்படி சொல்லுவோம். இதுவே பலர் பாலா இருந்தாங்க அப்படின்னா அவர் அல்லர் அப்படி சொல்லுவோம். இவ்வளவுதாங்க. இந்த மூணும் ஒரு உயர்திணைக்கு உரியது. உயர்திணைனா உயர்திணை அக்ரிணை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். ஆஹ் திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டா அது இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்ன அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைன்னா என்ன சார் அப்படின்னா ஆறறிவு உள்ள மனிதர்கள் எல்லாருமே உயர்திணையில வரும். அக்ரிணை அப்படின்னா மனிதர்களை தவிர்த்து இருக்கக்கூடிய ஏனைய உயிரினங்கள், ஒரு பொருள் இல்ல செடி கொடி மரம் எதுவா வேணா இருக்கலாம். மனிதர்கள் மட்டும் இருந்தாங்கன்னா உயர்திணை, மனிதர்களை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்றவை எல்லாமே அக்ரிணை. இதுதான் இரண்டு வகையான திணைன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கொஸ்டின் வரலாம், திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல இருக்கும். கீழே வந்து ஆப்ஷன்ல நாலு ஆப்ஷன், ரெண்டு மூணு நாலு ஐந்து அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் இருக்கும். ஸோ திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்லி இரண்டு வகைப்படும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உயர்திணை, அக்ரிணை. இதுதான் இரண்டு வகையான திணை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல பாருங்க, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா டீப்பா பாருங்க. நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, நீவிர் அல்லீர், அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர். இது எல்லாமே உயர்திணையில வருதா அக்ரிணையில வருதான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு வாட்டி இந்த பாக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இதுவரையிலும் நாம சொன்னது இந்த அவர் அல்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படற்கை வரையிலும் உயர்திணையை குறிக்கக்கூடியது, அதாவது ஒரு நபரை குறிக்கக்கூடியது. இரண்டு நபர் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க, இரண்டு நபர் சேர்ந்து வேற ஒருத்தர் பத்தி பேசுறாங்க, இல்ல ஒருத்தர் மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ இது எல்லாமே ஒரு உயர்திணை நபரை தானே குறிக்கக்கூடியது. சோ அப்போ இது எல்லாம் இதுவரையிலும் உயர்திணையில வரக்கூடிய இந்த கடைசியா இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பார்ட்டு பாத்தீங்கன்னா இதுவும் படற்கையில தான் வரும், இதுவும் படற்கையில வரும். ஒன்றன் பால் பலவின் பால் மட்டும் அக்ரிணையா வந்துடும். சரிங்களா? இதுல பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இதுல ஒன்பது அட்டவணை இருக்கு. அதாவது ஒன்பது வரிசை போட்டிருக்கேன். இதுல இதுல ஏழு பாத்தீங்க அப்படின்னா உயர்திணையை சேர்ந்ததா இருக்கும். கடைசியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அக்ரிணையை சேர்ந்ததா வரும். அது என்ன சார், இது மட்டும் ஏன் சார் அக்ரிணையில சேர்ந்ததா வருது அப்படின்னா அதுவும் நம்ம சொல்லிடுவோம். இப்போ ஒரு நண்பர் போயிட்டு இருக்காரு அப்படின்னா, ஆஹ் இப்போ நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். தூரத்துல ஒரு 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 பையன் நடந்து போறான். அந்த நடந்து போற பையனை பார்த்து நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், டேய் ஒருவேளை அது சதீஷா இருக்குமோ அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல அவன் இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா இலக்கண முறைப்படி நீங்க எப்படி சொல்லணும்? அவன் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அவன் அல்லன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. இப்போ அது வந்து ஒரு உயர்திணையை சேர்ந்தது. அந்த அந்த சதீஷ் அப்படிங்கிறது ஆறு அறிவு உள்ள ஜீவன், அவன் வந்து ஒரு உயர்திணையை சேர்ந்த ஒரு மனிதன். சரியா? இதே அந்த இடத்துல ஒரு ஒரு மாடு மாடு நடந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க. தூரத்துல ஒரு மாடு நடந்து போகுது. அந்த மாட்டை பார்த்து நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, டேய் நண்பா அது உங்க வீட்டு மாடு தானே, உங்க வீட்டு காளை தானே அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க அந்த தூரத்துல இருக்கிற அந்த காளையை பார்த்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல அது எங்க வீட்டு காளை இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ ஆஹ் அந்த எங்க வீட்டு காளை இல்லை அப்படிங்கிறத அது என்னன்னு சொல்லுவீங்க? அது காளை அன்று அப்படிதான் சொல்லணும். அது எங்கள் வீட்டு காளை அன்று அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? இதுல பாருங்க, ஒன்றன் பால் பலவின் பால், இது இரண்டுமே உயர்திணைக்கு வராது, அக்ரிணைக்கு மட்டும்தான் வரணும். இதுல ஒன்றன் பால் அப்படிங்கிறது சிங்குலர் அப்படின்னு சொல்லுவோம், பலவின் பால் அப்படிங்கிறது ப்ளூரல் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒன்றன் பாலா தூரத்துல நடந்து போறது ஒரே ஒரு மாடா இருந்துச்சு அப்படின்னா அது ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லுவோம். தூரத்துல நடந்து போறது பல பல மாடுகளா இருக்குது, ஒரு நாலஞ்சு மாடுகள் சேர்ந்து நடந்து ஒரு குரூப்பா போகுது அப்படின்னா அதைத்தான் பலவின் பால் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ தூரத்துல நடந்து போறது ஒரே ஒரு மாடா இருந்துச்சு, அது சிங்குலர், அந்த ஒரு மாடு வந்து சிங்குலரா சிங்குலரா இருக்கு, அது என்னன்னு சொல்லுவோம்? அது என் மாடு அன்று அப்படின்னு தான் சொல்லுவோம். அது என் மாடு அன்று அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதே கேள்விய தூரத்துல ஒரு நாலஞ்சு மாடுகள் நடந்து போகுது. அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், டேய் நண்பா, அங்க ஒரு அஞ்சு மாடு போகுது, அந்த அஞ்சு மாடு உங்க வீட்டு மாடு தானே அப்படின்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? மாடுகள் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாடுகள் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த மாடுகள் என்னுடையது அல்ல அப்படிதான் சொல்லணும். இல்லை, அந்த மாடுகள் என்னுடையது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? அப்போ ஒரே ஒரு மாடு, அந்த மாடு சிங்குலரா இருந்துச்சு, தூரத்துல போற மாடு ஒரே ஒரு மாடா இருந்துச்சு அப்படின்னா அது என் மாடு அன்று அப்படின்னு சொல்லணும். இதே மாடுகள் நிறைய மாடுகள் இருந்தது அப்படின்னா மாடுகள் என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லணும். இதுதான் அக்ரிணைக்கு வரக்கூடியது. ஒருமையா இருந்துச்சு, சிங்குலரா இருந்துச்சுன்னா அன்றுன்னு சொல்லணும், புளூரலா இருந்துச்சுன்னா அல்ல அப்படின்னு சொல்லணும். இதுதான் அக்ரிணைக்கு வரக்கூடிய ஒருமை பன்மை விதிகள். சரிங்களா? இவ்வளவுதாங்க தன்மை முன்னிலை படர்க்கை. ஸோ மறுபடியும் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிடுறேன். தன்மைனா ஒருத்தர் மட்டும் இருப்பாரு, முன்னிலைனா என் கூட சேர்ந்து நீங்க ஒருத்தர் இருக்கீங்க. படர்க்கை அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவதா ஒரு ஆளை பத்தி பேசணும் அது அப்படின்னா அதுதான் படர்க்கை. தன்மை, முன்னிலை, படர்க்கை இது மூணு வந்து இடத்தின் வகைகள். அதாவது இடம் எத்தனை வகைப்படும்னு கேட்டா மூன்று வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ தன்மையில நான் இருக்கேன், தன்மையில ஒருமையா இருக்கேன். அப்போ வந்து ஒருத்தர் என்கிட்ட கேட்கிறாரு, இதை செய்தது நீயான்னு கேட்கும் பொழுது நான் அல்ல அப்படிதான் சொல்லணும், நான் அல்லேன் அப்படிதான் சொல்லணும். இதே என் கூட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கோம், அந்த இடத்துல ஒரு உள்ள வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்களா செய்தீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்கள் செய்யவில்லை, நாங்கள் அல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது அதை வந்து நாம் அல்லோம் அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி கீழே வந்தீங்க அப்படின்னா முன்னிலையில நீங்களும் நானும் மட்டும் பேசிட்டு இருக்கோம். நான் உங்களை நீட்டி கை நீட்டி சொல்றேன், மச்சான் இதை செய்தது நீயான்னு கேட்கிறேன். அப்போ நீ இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது நீ அல்லை அப்படிதான் சொல்லணும். இதே முன்னிலையில குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் என் நண்பரோட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கும் பொழுது நான் உள்ள வந்து அந்த அந்த அஞ்சு பேரையும் கேட்கிறேன், இதெல்லாம் நீங்க தானே செஞ்சீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். நீங்க இல்லையா அப்படின்னு கேட்கறத எப்படி சொல்லணும்? நீவீர் அல்லீர் அப்படிதான் சொல்லணும். ஸோ இதே படற்கையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது ஒரு ஆளை பத்தி பேசுறோம். அது ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லி ஐந்து வகையான பால் வகைகளை சேர்த்து வரும். ஆண் பாலா இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் அவனை பத்தி பேசும் பொழுது அவன் அல்லேன் அவன் அல்லன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இதுவே நம்ம ரெண்டு பேரும் ஒரு பெண்ணை பத்தி பேசணும் அப்படின்னா அவள் அல்லல் அப்படி சொல்லுவீங்க. இதுவே ஆனா ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அவர் அவரா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அல்லர் அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. இதோட உயர்திணை முடிஞ்சுது. ஸோ கடைசியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பார்ட் என்ன அப்படின்னா உயர்திணையில வராது, அக்ரிணியை சேர்ந்ததா இருக்கும். அக்ரிணினா என்னங்கிறதையும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஆறறிவு உள்ள ஜீவன்கள் எல்லாமே உயர்திணையில வரும். ஆறறிவு உள்ள மனிதர்களை தவிர்த்து பிற உயிரினங்கள் எல்லாமே அக்ரிணையில வரும். இதுதான் உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லுவோம். திணை இரண்டு வகைப்படும். திணை எத்தனை வகைப்படும்னு கேட்டாலும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா?
ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பாலும் பலவின் பால் இது ரெண்டும் அக்ரிணைக்கு சேர்ந்தது. அக்ரிணையில ஒரு ஒரே ஒரு உயிரினமா இருந்துச்சு அப்படின்னா அது அன்று அப்படின்னு முடியணும். இதுவே நிறைய வகையான, அதாவது ஆடுகள் மாடுகள்னு சொல்லி மான்கள் எதுவாக வேணா இருக்கலாம். அது ப்ளூரலா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான விதி வந்து அல்ல அப்படின்னு வரும். அது மாடு அன்று அப்படிதான் சொல்லணும். அவை மாடுகள் அல்ல அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அவை மான்கள் அல்ல அப்படிதான் சொல்லணும். ஸோ இதுதான் ஒருமை பன்மை. இந்த டேபுலர் காலம் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இதுல நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது பிஒய்க்யூ எல்லாமே நம்ம பார்ப்போம். அந்த பிஒய்க்யூ பார்க்கும் பொழுது இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்களால ஈஸியா ஆன்சரை போட்டுற முடியும். இவ்வளவுதாங்க தமிழ் இலக்கணம், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஸோ அடுத்த டாபிக் போகலாம். வீடியோஸ் இன்னும் இதோட நிற்காது, இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோ எல்லாம் தவறாம பார்க்கறதுக்கு நம்ம வெற்றி நம்ம வெற்றி ஐஏஎஸ் அகாடமியை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அட்மிஷன் ஓப்பனாக இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.